வணக்கங்க. தாங்கிக் கொள்ள முடியாத பிரச்சனைகள், தலைக்கு மேல ஏறி போன ப்ராப்ளம்ஸ். இதுல ஒரு சில பேர் தற்கொலை அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்றாங்க. அதற்கு பல்வேறு வழிகளையும் அவங்க சூஸ் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம கடல்ல குதிக்கிறோம்னு வைங்களேன். குதிச்ச அடுத்த செகண்ட் நம்மளுடைய சரீரம், நம்மளுடைய உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணோம்னா, கையை காலை அசைச்சு பிழைக்கிறதுக்காக தான் ரியாக்ட் பண்ணுமே தவிர இந்த சரீரம் சாவதற்காக தன்னை ஒப்பு கொடுக்காது. இது இயற்கையான ஒன்று. அப்போ தற்கொலை அப்படிங்கிறது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அப்போ எப்படிங்க என் பிரச்சனையை நான் சமாளிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாகடிக்கப்பட வேண்டியது நீங்க இல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்த நீங்க சாகடிக்கணும். எல்லா தற்கொலைகளுக்கும் பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் ஒரு காரணத்தை என்னால காமனா சொல்ல முடியும், அவ நம்பிக்கை. இன்றைக்கு அந்த அவ நம்பிக்கையை நீங்க சாகடிப்பீங்கன்னா விக்டோரியஸான ஒரு வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். பரிசுத்த வேதாகமத்துல ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அப்போ இன்றைக்கு எனக்குள்ள இருக்கிற ஆசை இச்சை பாவத்தை கொடுக்கும், பாவம் மரணத்தை கொடுக்கும். இந்த பாவத்திலிருந்து நான் விடுவிக்கப்படணும் அப்படின்னா நான் சாகணும்னு அவசியம் இல்லை. எனக்காக மரித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவையில என்னுடைய மாம்சத்தையும் இச்சையும் நான் சாகடிக்கணும். நம்ம யாருமே மரணத்திற்கு தப்ப முடியாதுங்க. என்னைக்காவது ஒரு நாள் சாகதான் வேணும். ஆனா அது வரையில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஆயுசு நாளுல நம்பிக்கையோட, தைரியத்தோட, விசுவாசத்தோட நம்ம வாழ்ந்து இந்த லைஃப நல்லா கம்ப்ளீட் பண்ணி முடிக்கலாமே. Have a nice day. God bless you.